அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ள சூழ்நிலையில் இரண்டு தரப்பினரும் மற்ற நாடுகள் மீது மிக கடுமையான தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள். ஈரான் இஸ்ரேலினுடைய டெல் அவிவ், கைஃபா நகரங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்திய சூழ்நிலையில் ஈரானின் டெஹ்ரான் நகரை இலக்கு வைத்து இஸ்ரேல் பல்வேறுபட்ட தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்நிலையில் ஈரான் இஸ்ரேலும் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தற்போது வாய்ப்பில்லை என்று ஈரான் திட்டவட்டமாக மத்தியஸ்தர்களிடம் தெரிவித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு தக்க பதிலடியை கொடுத்த பின்னரே போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு ஈரான் முன்வரும் என்று கத்தார் மற்றும் ஓமான் நாடுகளிடம் ஈரான் கூறியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரான் போரை நிறுத்துவதற்கு கத்தார், ஓமான் போன்ற நாடுகளை தொடர்பு கொண்டு போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்வதாக கேட்டுக்கொண்டதாக வெளியான செய்திகள் உண்மை அல்ல எனவும், ஈரான் எந்தவொரு போர் நிறுத்த பேச்சுவார்த்தையும் தற்போது கோரவில்லை எனவும், கத்தார், ஒமான் அமெரிக்காவின் திட்டமிடப்பட்ட சமாதான பேச்சுவார்த்தைகளையும் ஈரான் நிராகரித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதலில் ஈரானில் சேதமடைந்த அணுசக்தி ஆராய்ச்சி மையம். வியன்னாவில் சர்வதேச அணுசக்தி முகமை அதிகாரிகளின் அவசர ஆலோசனை கூட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் ஈரான் அணுசக்தி மையங்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் மற்றும் யுரேனியத்தின் இருப்பு குறித்து விரிவான விவாதம் நடத்தப்பட இருந்தது. விரிவான விவாதம் நடத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. மேலும் இஸ்ரேல் நடத்தி வரும் வான்வெளி தாக்குதல்களினால் ஈரானில் உள்ள முக்கிய அணுசக்தி மையம் சேதமடைந்துள்ளதை சர்வதேச அணுசக்தி முகமை உறுதிப்படுத்தியுள்ளது. தெற்கு தெஹ்ரானிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இஸ்பகான் யுரேனியம் மாற்றாலை பயங்கரமாக சேதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் யுரேனியம் செறிவூட்டல் திட்டம் பல மாதங்கள் தாமதப்படுத்தப்படலாம் என்று கூறப்படுகின்றது. அதேவேளையில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது அடி ஆழத்தில் மலைக்குள் அமைந்துள்ள போர்ட்டோ அணுசக்தி மையம் இஸ்ரேலின் தாக்குதலிலிருந்து தப்பித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் வியன்னாவில் சர்வதேச அணுசக்தி முகமை அதிகாரிகள் அவசர ஆலோசனை கூட்டத்தை நடத்தியுள்ளார்கள். அணு ஆயுதத்தை தயாரிப்பதில் ஈரான் தீவிரமாக செயற்பட்ட நிலையில் அது தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொண்டதை அடுத்து மத்திய கிழக்கு முழுவதும் பாரிய பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது.
அணுவாயுத பரவல் தடை ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதற்கான மசோதாவை தயாரிக்க ஈரான் நாடாளுமன்றம் தயாராகி வருவதாக ஈரான் நாடாளுமன்ற சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றம் உச்சத்தை எட்டியுள்ளது. அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஈரான் மறுத்துவிட்டதோடு இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளது. இந்நிலையில் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதற்காக மசோதாவை தயாரிக்க ஈரான் நாடாளுமன்றம் தயாராகி வருவதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனை ஈரான் வெளியுறவு மந்திரி இஸ்மாயில் பகாயி உறுதிப்படுத்தியுள்ளார். ஆனால் பேரழிவு தரும் ஆயுதங்களை தெஹ்ரான் தயாரிப்பதை எதிர்த்து வருவதாக தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் அந்நாட்டு அதிபர் மசூத் பெசாஸ்கியன் ஈரானுக்கு அணு ஆயுதங்களை தயாரிக்கும் எண்ணமில்லை, ஆனால் அணுசக்தி மற்றும் ஆராய்ச்சிக்கான உரிமையை தொடர்ந்து வலியுறுத்தும் எனவும் ஈரானின் அணுசக்தி உரிமையை யாரும் கேள்விக்குட்படுத்த முடியாது எனவும் பெசாஸ்கியான் தெரிவித்துள்ளார். மீண்டும் ஏர் இந்திய விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு, டெல்லியில் பத்திரமாக தரையிறக்கம். டெல்லியிலிருந்து ராஞ்சிக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனால் அந்த விமானம் மீண்டும் டெல்லி விமான நிலையத்திற்கே திருப்பி அனுப்பப்பட்டது. டெல்லியிலிருந்து நேற்றைய தினம் மாலை நான்கு இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்ட விமானம் வானில் பறக்க தொடங்கிய சில நிமிடங்களிலேயே அதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக விமானி தெரிவித்ததை அடுத்து அந்த விமானம் மீண்டும் டெல்லியில் தரையிறக்கப்பட்டது. அதன் பின்னர் விமானத்தில் பரிசோதனைகள் நடத்தப்பட்டு விமானத்தில் எவ்வித பாதுகாப்பு குறைபாடுகளும் இல்லாததையும் பறக்க தயாராக இருப்பதையும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து டெல்லியிலிருந்து அந்த விமானம் பயணிகளுடன் இரவு ஏழு ஐம்பத்தி ஆறு மணிக்கு ராஞ்சிக்கு புறப்பட்டு சென்றடைந்ததாக ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் தெரிவித்துள்ளது. நேற்று தொழில்நுட்ப கோளாறால் பாதிக்கப்பட்ட ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸின் Boeing seven three seven max எட்டு ரக விமானம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விமானம் திருப்பிவிடப்பட்டு தரையிறங்கிய நேரத்துடன் முடிவடைந்த கடந்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் மொத்தம் நான்கு ஏர் இந்திய விமானங்கள் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு அவசரமாக தரையிறக்கமும் செய்யப்பட்டிருக்கும் சம்பவங்கள் அரங்கேறியுள்ளது. எனினும் அகமதாபாத் விமான விபத்து போன்ற பேரழிவு நிகழாமல் இருப்பதை விமான அதிகாரிகளும் பணியாளர்களும் உறுதிப்படுத்தியிருப்பதுடன் ஏர் இந்தியா விமானத்தில் அடுத்தடுத்து ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறுகள் விமான பயணம் செய்வோர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் ட்ரம்புக்கு எதிராக நடைபெற்ற தீவிர போராட்டம். அமெரிக்காவின் கலிபோர்னியா, நியூயார்க் உள்ளிட்ட பல்வேறு மாகாணங்களில் அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு எதிரான போராட்டம் வலுவடைய தொடங்கியுள்ளது. வீதிகளில் லட்சக்கணக்கானோர் திரண்டு ட்ரம்புக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகள், புகைப்படங்களை ஏந்தியும் முழக்கங்களை எழுப்பியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்வேறு வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு வந்து உரிய ஆவணங்கள் இல்லாமல் வசிப்பவர்களை ட்ரம்ப் தலைமையிலான புதிய அரசு வலுக்கட்டாயமாக வெளியேற்றி வருகின்றது. இந்த வெளியேற்றம் சட்டவிரோதமானது என்று கூறி ஜனநாயக கட்சி ஆட்சி நடைபெற்று வரும் கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸில் கடந்த ஆறாம் தேதி முதல் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த போராட்டத்தின் போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் கடும் மோதல் ஏற்பட்டது. இதையடுத்து போராட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் அமெரிக்க இராணுவத்தின் ஒரு பிரிவான மெரைன் டிரைவ் படையை அந்த நகரில் குவிக்க மாகாண அரசின் அனுமதி இல்லாமலே ட்ரம்ப் உத்தரவிட்டார். இது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. ட்ரம்பின் அடக்குமுறையை எதிர்க்கும் வகையில் அமெரிக்காவில் யாரும் மன்னர் இல்லை என்ற தலைப்பில் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த போராட்டத்தில் பங்கேற்றவர்களை மரைன் படையினர் கைது செய்ய தொடங்கினர். இதனால் போராட்டம் பல்வேறு மாகாணங்களுக்கும் விரிவடைய தொடங்கியது. நியூயார்க், டென்வார், சிகாகோ, ஆஸ்டின் மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸ் உள்ளிட்ட நகரங்களில் ஆயிரக்கணக்கானோர் கூடி ட்ரம்ப் இசைத்தும் நடனங்களை செய்தும் ட்ரம்புக்கு எதிராக தம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். அமெரிக்க இராணுவத்தின் இருநூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவில் பங்கேற்க ட்ரம்ப் வாஷிங்டன் சென்றார். அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அங்கு கூடிய இருநூறுக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் ட்ரம்ப் உடனே வெளியேற வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பினார்கள். பென்சில்வேனியா மாகாணத்தில் உள்ள பிலடெல்பியாவில் கூடிய போராட்டக்காரர்கள் அமெரிக்க கொடியுடன் சர்வதிகாரத்தை ஒழிக்க வேண்டும் என்ற பதாகைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா முழுவதும் இடம்பெற்று வரும் போராட்டங்களில் ட்ரம்புக்கு எதிராக மக்களின் உடைய மனநிலை மிகப்பெரிய அளவில் மாறியிருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பின்னர் இஸ்ரேல் நயவஞ்சக நோக்கங்களை கொண்டிருப்பதாக எர்டோகன் குற்றம் சுமத்தியுள்ளார். துருக்கிய ஜனாதிபதி எர்டோகன் இஸ்ரேல் ஈரானை விரிவான மற்றும் நயவஞ்சக நோக்கங்களுடன் தாக்கியதாக குறிப்பிடுகின்றார். ஜனாதிபதி புடினுடன் ஒரு தொலைபேசி அழைப்பின் பின்னர் அவரது கருத்துக்கள் வந்துள்ளது. அப்போதைய தலைவர்களும் இஸ்ரேலிய படை நடவடிக்கை என்று விவரித்ததை கண்டித்து விரோதங்களை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவர அழைப்பு விடுத்துள்ளார்கள். ஈரான் இஸ்ரேல் மோதலின் தொடர்ச்சியான அதிகரிப்பு குறித்து இரு தரப்பினரும் மிகவும் கடுமையான கவலையை வெளிப்படுத்தினார்கள். இது ஏற்கனவே அதிக எண்ணிக்கையிலான உயிரிழப்புகளுக்கு வழிவகுத்தது மற்றும் முழு பிராந்தியத்திற்கும் கடுமையான நீண்டகால விளைவுகளால் நிறைந்துள்ளது என்றும் கிரெம்ளின் அழைப்பை தொடர்ந்து ஒரு அறிக்கையில் எர்டோகன் தெரிவித்திருப்பதுடன் ஈரான் மீதான தாக்குதல்கள் அப்பட்டமான உலக விதிமுறை மீறல் என்றும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் பாதுகாப்பு கவசமாக காணப்படும் அயன்டோம் எனப்படும் வான் பாதுகாப்பு அமைப்பை தயாரித்த ரஃபேல் நிறுவனத்தின் ஆயுத கிடங்குகள் தாக்கப்பட்ட சம்பவத்தை தற்போது இஸ்ரேல் ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். நேற்றைய தினம் ரஃபேல் நிறுவனத்தின் ஆயுத கிடங்குகள் ஈரான் தாக்குதலில் எரிந்து கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகிய சூழ்நிலையில் ஈரான் பாதுகாப்பு அமைச்சகம் அதை மறுத்திருந்தார்கள். இந்நிலையில் ஈரான் நேற்று மேற்கொண்ட தாக்குதலில் இஸ்ரேலின் ஆயுத கிடங்கு பாரிய சேதத்தை சந்தித்துள்ளதாகவும் அதில் வைக்கப்பட்டிருந்த தயாரிக்கப்பட்ட பாரிய அளவிலான ஆயுதங்கள் எரிந்து சாம்பலாகி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் உள்ள கைஃபாவில் இந்த ஆயுத கிடங்கும் மற்றும் எண்ணெய் கிடங்குகளும் காணப்படும் நிலையில் இவற்றை குறிவைத்து ஈரான் நேற்று மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஈரானின் வெளியுறவு அமைச்சர் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் செயலாளர் ஜெனரலுடன் பேசியிருப்பதுடன் உடனடியாக இஸ்லாமிய நாடுகள் அனைத்தும் இஸ்ரேலின் அடக்குமுறைக்கும் ஆக்கிரமிப்புக்கும் முற்றுப்புள்ளி வைக்க ஒன்றிணைய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்புகள் மத்திய கிழக்கு முழுவதற்கும் பெரும் சவாலாக அமைந்துள்ளதுடன் இஸ்ரேல் தொடர்ச்சியாக இஸ்லாமிய நாடுகள் மீது தொடர் தாக்குதல்களையும் அடக்குமுறைகளையும் நிகழ்த்தி வருவதாகவும் இதை ஒன்றிணைந்து எதிர்ப்பதற்கு அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்று சேர வேண்டும் என ஈரான் அனைத்து நாடுகளுக்கும் கோரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.